ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sripriya channel. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமியார் வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷனுங்க, பூஜைனே சொல்லலாம். அங்கே காலையிலேயே நாங்கள் கிளம்பி போயிட்டோம். அங்கேருந்து தான் இன்னைக்கு ஃபுல்லாக வீடியோ உங்களுக்காக. எங்கள் மாமியார் வீட்டில் நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்ட்டு தான். காலையில் ஒரு 6 o'clock இருக்கும் போதே எங்கள் வீட்டிலேருந்து அங்கே கிளம்பி போயிட்டோம். ஒரு 1/2 an hour தான். அங்கே போயிட்டு அவங்க தனியாக தான் அங்கே இருக்காங்க இல்லையா, அதனால மாமியாரோட அம்மாக்கு வந்து அன்னைக்கு இறந்த நாளுன்றதால வருஷம் வருஷம் நாங்கள் கும்பிடுவோம். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலையிலேயே எஞ்சி போய் அவங்க கூட மாட இருந்து கொஞ்சம் வேலை செய்யலாம் அப்படின்ட்டு. எப்பவுமே போறது தான், கொஞ்சம் லேட்டா போவேன் கூட மாட வேலை செய்ய. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே கிளம்பிட்டேன். என்ன நான் அவங்களுக்காக செஞ்சிருந்தோம் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பிடிச்சது எல்லாமே ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருந்தோம். ஃப்ரூட்ஸு, அவங்களுக்கு பிடிச்ச திராட்சை, ஆரஞ்சு, இதெல்லாம், வாழைப்பழம் இதெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு, சாம்பார், ரசம், வாழைக்காய், அவரைக்காய் பொரியல், அப்புறம் பருப்பு பாயாசம், சேமியா பாயாசம், தயிர், அப்புறம் வந்து அப்பளம், வடை, மெது வடையும் செஞ்சிருந்தோம், மசால் வடையும் செஞ்சிருந்தோம். அன்னைக்கு எல்லாமே எங்க நாத்தனார் வீட்டுல இருந்து எல்லாருமே வருவாங்க. அவங்க வீட்டுக்காரங்க, அவங்க பசங்க எல்லாருமே வந்து ஒரு ஜாலியா இருக்கும். இது வந்து எப்பயோ ஒரு வாட்டி இந்த மாதிரி டைம்ல தான் வந்து எல்லாருமே ஒன்னா இருக்கிறதால ரொம்ப ஜாலியா இருக்கும். அதுல வந்து நாங்க ட்ரெண்டிங் சாங்லாம் கூட எங்க நாத்தனார் பசங்களை வச்சு நான் பண்ணியிருந்தேன். அவங்களுக்கு பிடிச்சது எல்லாமே வாங்கிட்டு வந்து, அவங்களுக்கு முக்கியமா வந்து அவங்க வாயில் புடவை ரொம்ப அந்த காட்டன் சாரீலாம் வந்து ரொம்ப விரும்புவாங்க. அதனால அவங்களுக்கு காட்டன் சாரீலாம் வந்து முந்த நாளே துவச்சி நல்லா காய வச்சு அதை முடிச்சு போட்டு அவங்களுக்கு வச்சு வெத்தலை பாக்கு, பழம், ஒரு 100 ரூபாய் வச்சு அவங்களுக்கு நல்லபடியா நாங்க சாமி கும்பிட்டோம். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, வருஷம் வருஷம் சாமி கும்பிடுறது சாமி கும்பிடுற மாதிரி தான் இருக்கும். ஆனா வந்து ஒரு ஒரு வாட்டியும் வந்து சாமி கும்பிடுறதை விட எல்லாருமே ஒன்னா மீட் பண்றோம் பாத்தீங்களா. ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு வேலை, அதனால வந்து அவ்வளவா மீட் பண்ணவே முடியாது. இந்த மாதிரி டைம்ல மட்டும்தான் இந்த தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி சாமி கும்பிடுறது, வந்து தழுவு போடுறது, அந்த மாதிரி டைம்ல மட்டும்தான் நம்ம வந்து ஒன்னா சேர முடியும். அதனால பசங்களோட பசங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப லீவ் முடிஞ்சு எல்லாருமே நம்ம வீட்டுக்கும் வருவாங்க. எங்க நானும் பசங்களும் அங்க அனுப்புவேன். எல்லாருமே ஜாலியா இருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்க நாத்தனார் சைட்ல இருந்து எல்லாருமே வந்து ஸ்நாக்ஸ்லாம் அவங்களுக்காக வாங்கிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது பருப்பி, அது மாதிரிலாம் சொன்னாங்க. பருப்பி, அப்புறம் போலி உருண்டை, போலி, இதெல்லாம் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு அவங்களுக்கு நல்லபடியா சாமி கும்பிட்டாச்சு. ஒரு 12 மணி இருக்குங்க. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே எல்லாரையும் உட்கார வச்சு சாப்பாடுலாம் போட்டுட்டு லாஸ்டா நானு எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டோம். ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சம் லேட்டா வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா நம்ம சாப்பாடு போட்டுட்டு லாஸ்டா வந்து ஈவினிங்கும் வந்து அவங்களுக்கு நம்ம சாமி கும்பிடு, காலையில கும்பிட்டது இல்லாம ஈவினிங்கும் நம்ம சாமி கும்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி ஈவினிங்கும் விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் அவங்க படத்தெல்லாம் எடுத்து நார்மலா மாட்ட வேண்டிய இடத்துல மாட்டியாச்சு. இதுல என்னன்னா, இப்ப வந்து நம்ம வந்து சாமி கும்பிடுறோம் அப்படின்னா இறந்தவங்களுக்கு கும்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களோட ஆசீர்வாதம் இல்லாம நம்ம வந்து வாழ முடியாது. அவங்களோட ஆசீர்வாதம் இருந்து நம்ம பண்ணும் போது அது நிறைவா இருக்கும். அதுவும் அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, எங்க அம்மா இருந்திருந்தா இப்படி பண்ணுவாங்க அப்படி பண்ணுவாங்க அப்படின்ட்டுலாம் எங்க மாமியார் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லபடியா சாமி கும்பிட்டாச்சு. எங்க ஹஸ்பண்ட் பாத்தீங்கன்னா அவர் தனியா ஆஃபீஸ் ஆஃபீஸ்ன்னு உக்காந்துட்டு இருந்தாரு. அப்புறம் நாங்களாம் தான் ஒன்னா சேர்ந்து எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டு எல்லாம் இருந்தோம். அன்னைக்கு டே ஃபுல்லா இப்படிதாங்க போச்சு. அப்புறம் வந்து சாப்பிட்டு சாமான்லாம் இருக்கும், அதெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்க்கு மேல டீ போட்டு குடிச்சிட்டு அப்படியே போயிட்டு இருந்தது. சாமான்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேர சேர வந்து கழுவியாச்சு. ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. எங்கள் நாத்தனாருங்கெல்லாம் வெளியே உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீடும் ஆப்போசிட்ல வந்து ஒரு குளம் இருக்கும், பெரிய குளம். அது ரொம்ப வந்து எப்படி இருக்குன்னா எங்கள் மாமியார் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த தண்ணிலாம் ஃபுல்லாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஜில்லுன்னு காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு வெயிலே இருக்கிற மாதிரி தெரியாது. அங்கே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு. அந்த பிள்ளையார் கோயில் ரொம்ப வருஷமா பழமை வாய்ந்த பிள்ளையார் கோயில். ரொம்ப வருஷமா எங்க வீட்டாண்ட இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து அந்த கோயில் நடத்திட்டு இருக்காங்க. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு எங்க தம்பி பொண்ணுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டே வருது. அதுக்காக ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரன் தான் போயிருந்தேன். அங்க ஒரு சில கலெக்ஷன் ஆனா ரொம்ப ரேட் அதிகமாவே இருந்தது. பட் ஆனா வந்து கலெக்ஷன் சுமாரா தான் இருந்த மாதிரி இருந்தது. அதனால எனக்கு செட் ஆகல அப்படின்ட்டு அவ வந்து ரொம்ப புசு புசுனும் போட மாட்டா, ரொம்ப சாஃப்டா தான் போடுவான்றதால ரொம்ப ரொம்ப அதிகமான விலையில இருந்ததால நாங்க எதுவுமே வாங்கல. கலெக்ஷனை பார்த்துட்டு சரி வேண்டாம் அப்படின்னு 2-3 வாட்டி பார்த்துட்டு பிடிக்கல. அது வந்து அவளுக்கு செட் ஆகல, சைஸ் பத்தல, அதன் மாதிரி இருந்ததால அங்க இருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.